இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஓய்வூதியர்கள் நல சங்கத்தின் சிறப்பு கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் உணவக விடுதியில் நடைபெற்றது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஓய்வூதியர் நல சங்கத்தின் தலைவர் பெத்தாச்சி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு கூட்டத்தில், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் மனிதவளத்துறை பொது மேலாளர் திலீப் குமார் பாரீக், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் TKS Elangovan, முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பன் மற்றும் சங்கத்தின் காப்பாளர் நிர்மல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஓய்வூதியர்கள் சார்ந்த பிரச்சினைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஓய்வூதியர் நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் கருப்பையா அவர்கள் முன்னிலை வகித்த இந்த சிறப்பு கூட்டத்தில், சங்கத்தின் உப தலைவர் மந்திரமூர்த்தி, சங்கத்தின் நிர்வாகிகள் ராமச்சந்திரன், கோபால்சாமி, பாலச்சந்தர், துரைராஜ் மற்றும் வீரப்பன், ஐஓபி எஸ்சி எஸ்டி சங்கத்தின் முன்னாள் நிர்வாகி கிருஷ்ணன், ஐஓபி ஓபிசி நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜசேகரன் உள்ளிட்ட பல்வேறு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் நல சங்கங்களை சார்ந்த முக்கிய தலைவர்கள், ஓய்வூதியர்கள் நல சங்கத்தின் நிர்வாகிகள், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தார் என பலர் கலந்து கொண்டனர்.
கிடைத்தவர்களை எல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது அண்ணன் சுதர்சன் நாச்சியப்பன் அவர்களோடு அவர் இருந்த ஒரு குழுவிலே நானும் உறுப்பினராக இருந்தேன். அப்பொழுது இது போன்ற பிரச்சனைகளிலே தீவிரமாக அவர் ஈடுபட்டு பல நல்ல விஷயங்களை வங்கி பணியாளர்களுக்கு செய்தவர். குறிப்பாக வங்கியிலே ஓய்வூதியம் கிடையாது. பிறகு ஓய்வூதியம் வேண்டும் என்றால் ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது மொத்த பணி தொகையையும் பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு இரட்டை முறை வங்கியிலே மட்டும்தான் இருக்கிறது. மற்ற அரசு துறைகளில் எல்லாம் ஓய்வு பெற்றால் ஓய்வூதியம் தான். வங்கியிலே மட்டும்தான் இந்த இரண்டு முறைகளும். ஓய்வூதியம் வேண்டும் என்று விரும்பி நாம் விண்ணப்பம் கொடுத்தால் நமக்கு ஓய்வூதியம் கிடைக்கும் என்கிற ஒரு நிலை. அதை கொண்டு வந்ததற்கு காரணமாக இருந்தவர் அண்ணன் சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள். நான் வங்கியிலே இருந்த காரணத்தால் அவரோடு இது பற்றியெல்லாம் நிறைய பேச வேண்டிய, என்னால் பேச முடிந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் அவர் ஒப்புக்கொண்டு அவற்றுக்காக அவரும் முயற்சி செய்து பல நல்ல திட்டங்களை வங்கி ஊழியர்களுக்கு வழங்கியது வகையிலே அவரை நான் பாராட்ட கடமை, உங்கள் அனைவரின் சார்பிலும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அளவிலே அமைப்பை உருவாக்கி இந்த அமைப்பு சிறப்பாக செயல்பட்டு ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர்களுக்கு பல்வேறு நன்மைகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் என்ற அளவிலே போராடி வருகிற, தன்னுடைய வயதை பொருட்படுத்தாமல் போராடி வருகிற ஒரு தலைவர் திரு பெத்தாச்சி அவர்களை நாம் தலைவராக கொண்டிருக்கிறோம் என்றால் அவருடைய போர்க்குணம் எனக்கு தெரியும். காலையில 9 மணிக்கு என்னிடம் பேசுவேன், இரவில பேசுவேன் என்று சொன்னார். அவர் பேசுவது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னை விமர்சித்து என்னிடம் சொல்வார். இருந்தாலும் அது நம்மை சரிப்படுத்திக் கொள்கிற ஒரு ஒன்றாகவே நான் பார்த்து அதை எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்வேன். நம்மை சரிப்படுத்திக் கொள்வதற்காக அவர் பேசுகிறார் என்பது எனக்கு தெரியும். அந்த வகையிலே ஒரு நல்ல தலைவர் நமக்கு இருக்கிறார். ஒரு நல்ல நண்பராக நமக்கு பல்வேறு வகையிலும் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்த அண்ணன் சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் இங்கே இருக்கிறார். நாம் இணைந்து போராடுவோம், நமது உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் போராடுவோம். உங்கள் பணியிலே நான் என்றும் துணை நிற்பேன் என்ற உறுதியை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.